Hi friends, welcome back to our channel TNPSC for Success. போன வீடியோவில் வந்து குரூப் 4 2024ல் கேட்கப்பட்ட கேள்விகள், அதாவது தமிழ் மட்டும் கொடுத்துருந்தேன். அதுக்குண்டான லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன். இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது அடுத்த பகுதி பொது அறிவு பகுதியில் 25 வினாக்கள் வந்து நம்மளுக்கு கேட்பாங்க, சரிங்களா? அந்த 25 வினாக்களில் மட்டும் நான் வந்து இதில் வீடியோவாக கொடுத்துருக்கேன். உங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் என்னுடைய சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபஸ்ட்டு அவங்க கொடுத்துருக்கிற கேள்வி பாருங்கள். திராட்சை மற்றும் தக்காளியில் உள்ள அமிலங்கள் வந்து டேஸ் மற்றும் டேஸ் ஆகும்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ ஆப்ஷன் பாருங்கள். மாலிக் அமிலம், சிட்ரிக் அமிலம், பி வந்து அசிட்டிக் அமிலம், லாக்டிக் அமிலம், சி வந்து டாட்டாரிக் அமிலம், ஆக்சாலிக் அமிலம், டி வந்துட்டு அஸ்கார்பிக் அமிலம், டானிக் அமிலம். ஸோ ஆப்ஷன் சி தான் வந்துட்டு சரியான விடை. அதாவது டாட்டாரிக் அமிலம், ஆக்சாலிக் அமிலம். திராட்சைனா நமக்கு தெரியும் டாட்டாரிக் அமிலம், தக்காளியில் அதே மாதிரி ஆக்சாலிக் அமிலம் வந்து இருக்குது. ஸோ ஆப்ஷன் சி தான் வந்துட்டு சரியான விடை இதுக்கு, சரிங்களா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். அடுத்தது வந்துட்டு பொறுத்துக கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்க, மூளையில் இருக்கக்கூடிய பாகங்கள் கொடுத்துட்டு அதற்குண்டான பணிகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பொறுத்துகைக்கு வந்து சரியான விடை வந்து என்ன அப்படின்னா ஆப்ஷன் டி, அதாவது பெருமூளை புறணி வந்துட்டு உணர்வுகளை பெறுதல், ஹைப்போதலாமஸ் உடல் வெப்பநிலையை கட்டுப்படுத்துதல், சிறுமூளை உடல் சமநிலை, பான்ஸ் வந்துட்டு உணர்வுகளை பெறுதல். ஸோ ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அடுத்த கேள்வி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் வந்துட்டு பொறுத்துக வந்து கொடுத்துருக்காங்க. கேனிமிட், டைட்டன், நெப்டியூன், ட்ரைட்டான் கொடுத்துருக்காங்க. இதனுடைய இது வந்து என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு ஆப்ஷன் வந்துட்டு ஏ, அதாவது 4 3 2 1, இதுதான் வந்துட்டு சரியான விடை. ஸோ இந்த பொறுத்துகைக்கு ஆப்ஷன் ஏ தான் வந்துட்டு சரியான விடை. அடுத்த கேள்வி பார்க்கலாம். வரலாற்றில் சிறந்த சொற்பொழிவுகளில் ஒன்றான எனக்கு ஒரு கனவு இருக்கிறது என்று கூறியது யாருன்னு கேட்டிருக்காங்க. Option A Winston Churchill, B Paul Kennedy, C Martin Luther King, D Abraham Lincoln. So option வந்துட்டு சி, அதாவது மார்ட்டின் லூதர் கிங், இதுதான் வந்துட்டு சரியான விடை. இவர் தான் வந்துட்டு எனக்கு ஒரு கனவு இருக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அடுத்த கேள்வி பாருங்க. நகராட்சி நிர்வாகத்தின் முதன்மை நிர்வாக அலுவலர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் பாருங்க. நகர மேலாளர், பி நகராட்சி ஆணையர், சி மாவட்ட ஆட்சியர், டி காவல்துறை உதவி ஆணையர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் வந்து என்ன அப்படின்னா பி, அதாவது நகராட்சி ஆணையர், இதுதான் வந்துட்டு சரியான விடை இந்த கேள்விக்கு. அடுத்த கேள்வி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சமக்ரா சிக்ஷா அபியான் திட்டத்தின் நோக்கம் வந்து என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்க. பொது கல்வியுடன் தொழிற்கல்வியை இணைப்பது, தொழில்நுட்ப கல்வியுடன் உயர்கல்வியை இணைப்பது, சி பொது கல்வியுடன் ஆசிரியர் கல்வியை இணைப்பது, டி முறைசார்ந்த கல்வியுடன் முறைசாரா கல்வியை இணைப்பது அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ இதுக்கு ஆப்ஷன் வந்து என்ன அப்படின்னா ஏ, பொதுக்கல்வியுடன் தொழிற்கல்வியை இணைப்பது. இதுதான் சரியான விடை. அடுத்தது பாருங்க, அம்பேத்கர் ஒரு வாழ்க்கை எனும் புத்தகத்தை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்க, A Shashi Tharoor, B Ashwin Fernandes, C Meghnad Desai, D Satyajit Ray. So இதில் ஆப்ஷன் வந்துட்டு எது வந்து கரெக்ட் அப்படின்னா ஆப்ஷன் ஏ, அதாவது வந்துட்டு சசி தரூர். இதுதான் வந்துட்டு சரியான விடை. இவர் தான் வந்துட்டு அந்த புத்தகத்தை வந்து எழுதியிருப்பார். அடுத்த கேள்வி பாருங்க, மதம் மற்றும் வழிபாட்டு தலங்கள் வந்து பொறுத்துகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கிட்ட மதம் கொடுத்துருக்காங்க பாருங்க, சமணம், ஜூடாயிசம், புத்த சமயம், ஜராஸ்ட்ரியம் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? ஸோ இதில் வந்து வழிபாட்டு தலங்களில் வந்து எது கரெக்டாக இருக்கோ அதை வந்து பொறுத்துக அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுக்கு வந்து ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அதாவது 3, 1, 4, 2 இதுதான் வந்து இந்த பொறுத்துகக்குண்டான சரியான விடை. அடுத்த கேள்வி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கூற்று காரணம் கேட்டிருக்காங்க. கூற்று பாருங்க, இந்தியாவில் உற்பத்தி செய்யும் திட்டம் 2014இல் அறிமுகமானது. காரணம் பாருங்க, இதன் முக்கிய நோக்கம் உள்நாட்டு உற்பத்தி துறையை ஊக்குவிப்பதும் மற்றும் நாட்டிற்கான முதலீடுகளை அதிகரிப்பதே ஆகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு ஆப்ஷன் வந்துட்டு பி, அதுதான் சரியான விடை. அதாவது ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி மற்றும் ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கம். அடுத்தது பாருங்க, கீழ்காணும் வாக்கியங்களில் எவை சரியாக இமயமலையுடன் தொடர்புடையது அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருக்காங்க. அவங்க கொடுத்துருக்கிறது பாருங்க, சாஸ்கர், லடாக், கைலாஸ் மற்றும் காரகோரம் ஆகிய முக்கியமான மலைத்தொடர்கள் டிரான்ஸ் இமயமலையில் அமைந்துள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது சிறிய இமயமலை மற்றும் சிவாலிக் குன்றுகளை ஒப்பிடும்போது இப்பகுதி குறைவான மழைப்பொழிவை பெறுகிறது. தேர்டு வந்துட்டு வெளி இமயமலை மிகவும் தொடர்ச்சியான மலைத்தொடராக அமைந்துள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்துட்டு சரியான விடை வந்து என்ன அப்படின்னா ஆப்ஷன் பி, அதாவது 1 மற்றும் 2 இது மட்டும்தான் வந்துட்டு இந்த ரெண்டு வாக்கியங்கள் மட்டும்தான் இமயமலையோட வந்து தொடர்புடையது. சரிங்களா? அடுத்த கேள்வி பாருங்க, ஹரப்பர்களால் அறியப்படாத விலங்கு எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்க, பன்றி, பி யானை, சி குதிரை, டி எருமை. ஸோ ஆப்ஷன் வந்துட்டு சி, அதாவது குதிரை. இதுதான் வந்துட்டு ஹரப்பர்களால் வந்து அறியப்படாத வந்து விலங்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்துட்டு நம்மளுக்கு சிந்து சமவெளி நாகரிகம் இருக்கு இல்லைங்களா, அதுலேருந்து இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த வீடியோ வந்து நம்மளுடைய சேனல்ல இருக்கு, மறக்காம பாருங்க. அடுத்த கேள்வி பாருங்க, பொறுத்துக கொடுத்துருக்காங்க. பேஷ்வா, கர்னாவிஸ், நியாயதீஸ், பண்டிட் ராவ். இதுக்கு ஆன்சர் சரியான விடை வந்து என்ன அப்படின்னா ஆப்ஷன் பி, அதாவது 4, 1, 2, 3 இதுதான் வந்துட்டு சரியான விடை. அடுத்த கேள்வி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கீழ்காணும் எந்த மாநிலங்கள் பொதுவான உயர்நீதிமன்றத்தை பெற்றுள்ளனன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ டெல்லி மற்றும் கொல்கத்தா, பி கேரளா மற்றும் தெலுங்கானா, சி பஞ்சாப் மற்றும் ஹரியானா, டி மகாராஷ்டிரா மற்றும் குஜராத். ஸோ ஆப்ஷன் சி தான் வந்துட்டு சரியான விடை. அதாவது பஞ்சாப் மற்றும் ஹரியானா இந்த மாநிலங்கள் மட்டும்தான் பொதுவான உயர்நீதிமன்றத்தை வந்து பெற்றிருக்கிறதா சொல்லுவாங்க.
அடுத்த கேள்வி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எந்த ஆண்டு இந்திய அரசால் முதல் செம்மொழியாக தமிழ் மொழி அறிவிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ பாருங்க 2008, பி 2010, சி 2004, டி 2002. ஆப்ஷன் வந்துட்டு சி தான் சரியான விடை. அதாவது 2004 இந்த வருஷத்துல தான் வந்துட்டு தமிழ் மொழியை வந்து செம்மொழியாக இந்திய அரசால் வந்து அறிவிக்கப்பட்டது. அடுத்தது பாருங்க, மனித உரிமை நாள் வந்து கொண்டாடப்படுவது டேஷ் ஆகும்னு கொடுத்துருக்காங்க. இது நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சு ரொம்ப ஈஸியான கேள்வி தான். ஆப்ஷன் பாருங்க, ஏ டிசம்பர் 9, பி டிசம்பர் 11, C December 10, D December 12. Option வந்துட்டு சி, அதாவது டிசம்பர் 10, இதுதான் வந்துட்டு சரியான விடை. ஸோ ஆப்ஷன் சி தான் மனித உரிமை நாள் டிசம்பர் 10. அடுத்த கேள்வி பாருங்க, கீழே கொடுக்கப்பட்டுள்ள குழுக்களை கால வரிசைப்படி எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. என்னென்ன குழு கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. GVK Rao குழு, பல்வந்த் ராய் மேத்தா குழு, LM Singhvi குழு, அசோக் மேத்தா குழு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்துட்டு ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அதாவது 2 4 1 3 இதுதான் வந்துட்டு கால வரிசைப்படி இந்த குழுக்களை வந்து நம்ம எழுதுவோம் இந்த மாதிரி தான். அடுத்த கேள்வி பாருங்க, கீழ்காணும் வாக்கியங்களில் கட்சி தாவல் தடை சட்டத்தை பற்றி சரியான கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. 52வது அரசமைப்பு சட்டம் 1985 அளித்தது. இன்னொன்று வந்துட்டு அரசமைப்பில் 9வது அட்டவணையில் இணைக்கப்பட்டது. 99வது அரசமைப்பு சட்ட திருத்தம் 2003 மூலமாக ஒரு சிறு திருத்தம் செய்யப்பட்டது. ஸோ இதுக்கு வந்து ஆப்ஷன் ஏ தான் வந்துட்டு சரியான விடை. எந்த தொழிற்கொள்கையானது இந்தியாவில் MRTP 1969 சட்டத்தை ஒழித்ததுன்னு கேட்டிருக்காங்க. ஏ வந்து 1991ஆம் ஆண்டின் தொழிற்கொள்கை, பி 1977, சி 1980ஆம் ஆண்டின் தொழிற்கொள்கை, டி 1990ஆம் ஆண்டின் தொழிற்கொள்கைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து ஆப்ஷன் ஏ தான் வந்துட்டு சரியான விடை. அதாவது 1991ஆம் ஆண்டின் தொழிற்கொள்கை இதுதான் வந்துட்டு கரெக்டான விடை. அடுத்த கேள்வி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உழவர் கடன் அட்டை அதாவது KCC 1998இல் யாரால் தொடங்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. ஏ பாருங்க மைய வங்கி, பி நபார்டு வங்கி, சி இந்திய அரசு, டி வந்து மைய வங்கி மற்றும் நபார்டு வங்கின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்குண்டான சரியான விடை வந்து என்ன அப்படின்னா ஆப்ஷன் டி மைய வங்கி மற்றும் நபார்டு வங்கி. இதுதான் வந்துட்டு உழவர் கடன் அட்டை வந்து தொடங்கப்பட்டது இவங்களால தான். அடுத்த கேள்வி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கூற்று காரணம் வந்து கேட்டிருக்காங்க. மத்திய கல்வி அமைச்சகம் இதற்கு முன் மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம் கொடுத்துருக்காங்க. நம் நாட்டின் கல்விக் கொள்கைகளையும் திட்டங்களையும் வகுத்து நடைமுறைப்படுத்தி வருகிறது. காரணம் வந்து மத்திய கல்வி அமைச்சகம் கல்விக்கான வரவு செலவு திட்டத்தை முடிவு செய்கிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்குண்டான ஆன்சர் வந்து என்ன அப்படின்னா ஏ தான் சரியானது. அதாவது ஏ மற்றும் ஆர் ரெண்டும் சரியானது மற்றும் ஆர் ஏவை விளக்குகிறது. இதுதான் வந்து இதுக்குண்டான சரியான விடை. அடுத்த கேள்வி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சுதேசி நீராவி கப்பல் கம்பெனியின் ஆரம்ப மொத்த முதலீட்டு தொகை வந்து எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ 2 லட்சம், பி 5 லட்சம், சி 8 லட்சம், டி வந்து 10 லட்சம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ சுதேசி நீராவி கப்பல் கம்பெனியோட வந்து முதலீட்டு தொகை வந்து டி, அதாவது 10 லட்சம். இதுதான் வந்துட்டு சரியான விடை. அடுத்த கேள்வி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். டேஸ் புரட்சிகர நடவடிக்கைகளுக்காக ராம் பிரசாத் பிஸ்மில் மற்றும் அஷ்ஃபாகுல்லா கானும் கைது செய்யப்பட்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏ வந்து சிட்டாகாங் ஆயுத கிடங்கு மீதான தாக்குதல், பி காகோரி சதி வழக்கு, சி லாகூர் சதி வழக்கு, டி மத்திய சட்டப்பேரவையில் புகைகுண்டு வீசியதற்காக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் வந்துட்டு பி, அதாவது காகோரி சதி வழக்கு. இதுதான் சரியான விடை. அடுத்த கேள்வி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அலிப்பூர் குண்டுவெடிப்பு வழக்கில் புரட்சிகர தேசியவாதிகளுக்காக வாதாடியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. Option A Chittaranjan Das, B Balagangadhara Tilak, C வ.உ. சிதம்பரம், D Subramaniam அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஆப்ஷன் வந்துட்டு என்ன அப்படின்னா ஏ சித்தரஞ்சன் தாஸ். இவர் தான் வந்துட்டு அலிப்பூர் குண்டு வெடிப்பு வழக்கில் வந்துட்டு தேசியவாதிகளுக்காக வந்து வாதாடி இருப்பார். அடுத்த கேள்வி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். தன்னலமற்ற சேவைக்காக ராவ் சாஹிப், ராவ் பகதூர், திவான் பகதூர் ஆகிய பட்டங்களை பெற்றவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. Option A Rettamalai Srinivasan, B Mylai Chinnathambi Raja, C Ma Singaravelar, D doctor C Natesanar கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்துட்டு ஆப்ஷன் ஏ இதுதான் சரியான விடை. அதாவது இரட்டைமலை சீனிவாசன் இதுதான் வந்துட்டு இதுக்கு சரியான விடை. அடுத்த கேள்வி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அகத்தின் இருளை போக்கும் விளக்காக வள்ளுவர் எதனை கூறுகிறார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் பாருங்க. ஏ தவ விளக்கு, பி அருள் விளக்கு, சி குடும்ப விளக்கு, டி பொய்யா விளக்கு. இதுக்குண்டான சரியான விடை வந்து ஆப்ஷன் டி பொய்யா விளக்கு. இதுதான் வந்துட்டு சரியான விடை. இந்த வீடியோ வந்து அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஜென்ரல் நாலேஜில் இருக்கக்கூடிய 25 கேள்விகளுமே நான் கொடுத்துருக்கேன். Thanks friends, thanks for வாட்சிங்.